Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள சின்ன வாழவாடி பழையூர் பகுதியைச் சேர்ந்த மணி தனது நண்பர் சுண்ணக்காம்பாளையத்தைச் சேர்ந்த ரமேஷ்குமாருடன் இருசக்கர வாகனத்தில் உடுமலை டு பொள்ளாச்சி சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வேட்டைக்காரன் புதூரிலிருந்து உடுமலையை நோக்கி வந்த அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தை மோதியது. இந்த விபத்தில் மணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ரமேஷ்குமார் பலத்த காயங்களுடன் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக kovai அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். விபத்து ஏற்பட்ட இடம் அருகே டாஸ்மாக் செல்லும் வழி உள்ளதால் டிரைவர் இல்லாமை காரணமாக விபத்து நிகழ்ந்ததாக தெரிகிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவம் குறித்து உடுமலை போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் முதல்கட்ட தகவலின்படி அரசு பேருந்து ஓட்டுநருக்கு அப்போது தலை சுற்றல் ஏற்பட்டது. பயணிகளை காப்பாற்றும் நோக்கில் பேருந்தை சாலையோரமாக ஓட்டிய போது எதிர்பாராத விதமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது தெரியவந்தது.